மதிய லஞ்சுக்கு கருணைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப நல்லது கூட கருணைக்கிழங்கு சாப்பிட்றது. 3 கருணைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இதை குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா குழைய வேகணும். வெந்தால் தான் ஊறல் எடுக்காது. லேசாக நரிச்சு நரிச்சுன்னு இருந்ததுன்னா ஊறல் எடுத்துருங்க. அதனால் நல்லா குழைய வச்சு வேக வச்சுக்கோங்க. புளிக்குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தையும் கூட போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அரைச்சி எடுத்தாச்சு. கிழங்கு நல்லா அவிஞ்சிருச்சு, உரித்து எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக அவிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக அவியணுங்க. அவிஞ்சால் தான் குழம்பு வந்து உரல் எடுக்காது. ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க கருணைக்கிழங்கு வந்து. மூல நோய்க்கெலாம் ரொம்ப நல்லது. மசியல் பண்ணி சாப்பிடலாம், சாம்பார் வைக்கலாம். சாம்பார் வீடியோ வரும் பாருங்கள், கருணைக்கிழங்குல சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டு வெங்காயம் நல்லா வேகணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். வரமல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் வரமல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா வரமிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மசாலாவை பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு புளி கரைசலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சிருக்கேன். நான் கொஞ்சோண்டு வச்சுருக்கனால லெமன் சைஸுக்கு கரைக்கணும்னா நீங்கள் கரைச்சிக்காக நிறைய வச்சிங்கன்னா, நான் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு தான் கரைச்சிருக்கேன். கரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி போதுமான அளவுக்கு வச்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் கொதிக்க கொதிக்க உங்களுக்கு இன்னும் திக்காகுங்க. உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கிழங்கையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷமாக அது கொதிக்கணும். இன்னும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிண்டி கொடுத்து கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க காரக்குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.